என் அன்பின் வணக்கம். என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. அன்னை தமிழை வணங்கி தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்கத்தின் நிறுவர் நிறுவனர், தலைவர், துணைத் தலைவர், நம் தமிழால் இணைவோம் களத்தின் அத்துணை உறுப்பினர்கள், நாச்சியப்ப சுவாமிகள் கல்லூரியின் தாளாளர், முதல்வர், கல்லூரி பொறுப்பாளர்கள், தமிழ்துறை தலைவர் சங்கர்தாஸ் ஐயா அவர்கள், மீனாட்சி அம்மையார் உள்ளிட்ட அத்துணை பேருக்கும் பொறுப்பாளர்கள், மாணவ செல்வங்கள், இங்கே அரங்கம் நிறைந்து காத்திருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள், ஆளுமை பெருமக்கள், தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கருத்தங்க கருத்தரங்க தலைமையாக தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சுபாஷ் சந்திரபோஸ் ஐயா அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். கருத்தரங்க தலைமை சுப்பிரமணியம் ஐயா, அழகுராஜா ஐயா, கோபால் ஐயா உள்ளிட்ட வெண்ணிலா தோழமை, தீபா உள்ளிட்ட அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். கட்டுரை ஐயா சொன்னாங்க, அப்படியே படிக்காதீர்கள், சாராம்சமாக கொடுத்தால் போதும் என்று. அதையே நான் செய்ய விளைகிறேன். நன்றி அப்பா, நன்றி. இலக்கியங்களில் முருகனும் வேலன் வெறியாட்டும் என்ற தலைப்பில் என்னுடைய கட்டுரையை நான் சமர்ப்பித்திருந்தேன் இந்த ஆய்வரங்கத்திற்காக. இந்த கட்டுரையினுடைய நோக்கம், தமிழ் கடவுளான நம் முருகக் கடவுளை பற்றி பல இலக்கியங்கள்ல நம்ம குறிப்பிடப்பட்டிருக்கிறத நம்ம கேட்டிருப்போம், படிச்சிருப்போம். அதை பற்றி அதுல இருக்கக்கூடிய சில தகவல்களை, அந்த முருகன் என்ற பெயருக்கு இருக்கக்கூடிய பல பொருட்கள், அதுல அழகன், வலிமையானவன், அவன் சீற்றமுடையவன், வீரமுடையவன் அப்படின்னு பல ஆஹ் பொருட்கள் கொடுத்திருக்கிறாங்க, விளக்கங்கள் கொடுத்திருக்கிறாங்க. அதை பற்றி ஒரு ஆய்வு நோக்கில் தெரிந்து கொள்ளலாம், கற்றுக்கொள்ளலாம் என்ற நிலையில் இந்த கட்டுரையை நான் எழுதினேன். இந்த கட்டுரையின் நோக்கம் அதுதான். சீற்றமுடையவன் என்ற பெயருக்கு பல இலக்கியங்களில் உதாரணங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. அகநானூற்றில் ஒரு பாடலில் புலிக்கணத்தன்ன நாய் தொடர்வெட்டு முருகன் அன்ன சீற்றத்து கடுந்திரல் அப்படின்னு அந்த பாடல் போகும். நேரத்தின் அருமை கருதி அந்த ஒரு வரியை மட்டும் இங்கே சுட்டிவிட்டு அதனுடைய பொருளை மட்டும் இங்கே பார்ப்போம். ஒரு தலைவியினுடைய தந்தை புலிக்கூட்டம் போல நாய்களை எல்லாம் சங்கிலியில பிடிச்சிட்டு அவர் வேட்டைக்கு போயிட்டாராமா. அப்ப அவர் அங்க இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு அந்த தோழி சொல்வதாக ஒரு காட்சி. முருகன் போல சீற்றம் கொள்ளக்கூடிய இவளுடைய தந்தை இருந்தாலாவது இவளுக்கு எந்த பயமும் இல்லாமல் இருப்பாளே, அவர் என்னமோ வேட்டைக்கு போயிட்டாரே அப்படின்னு தோழி சொல்லக்கூடிய காட்சி. ஆக இங்கே சீற்றம் கொள்ளக்கூடியவன் முருகன் என்று சொல்வதனால் முருகன் என்றால் அவன் சீற்றம் கொள்பவன், அந்த தந்தைக்கு ஓமையாக இங்கு முருகனை சுட்டுகிறார்கள். புறநானூறு இன்னொரு பாடலில் புலவு வாழ் புலர் சாந்தின் முருகர் சீற்றத்து உரு கெழு குருசில் அப்படிங்கிற ஒரு பாடல்ல பெருநற்கிள்ளிய பத்தி இங்க ரொம்ப அழகாக அவருடைய வீரத்தை பத்தி பேசுறாங்க. அவன் எப்படி இருப்பானா, புலால் நாரக்கூடிய வாளுடனும் மார்பிலே மணக்கக்கூடிய சந்தனத்துடனும் கடவுள் முருகனை போல அவன் இருப்பான். இங்கே அவனுடைய சீற்றமும் வீரமும் முருகனுடைய அழகும் இங்கே ஒப்புமையாக பேசப்படுகிறது. முருகு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு சொல்லிற்கு பல குறிப்புகள் இருக்கு. அதுல ஒரு பொருளாக நான் இந்த கட்டுரைக்கு எடுத்துக்கொண்டது மணம் அப்படிங்கிற பொருளை பல இலக்கியங்கள்ல சொல்லியிருக்கிறாங்க.
உருகழு திரள் உயர்கோட்டத்து முருகு அமர்பூ முரண் கிடக்கைன்னு ஒரு பாடல் வரி பட்டினப்பாலையில சொல்லப்பட்டிருக்கு. இங்க என்ன சொல்றாங்கன்னா, முழுக்க முழுக்க பட்டினப்பாலையினுடைய அழகை வர்ணிக்கக்கூடிய, அதனுடைய வளத்தினை பெருமையாக பேசக்கூடிய அந்த காட்சி எப்படி அழகாக இருக்கிறது அப்படின்னு சொல்லும் பொழுது, வலிமையான உயர்ந்த கரைகள், அங்கே வாசமிக்க மலர்கள், ஓவியம் போல அழகான அந்த ஊரு அப்படின்னு நம்ம தொடர்ந்து அதனுடைய அழகை ஒளி வீசக்கூடிய பொய்கைகளை பத்தி பேசுறாங்க. அங்கே இந்த சுட்டப்பட்டிருக்க அழகுங்கிறதுக்கு இடத்துல இங்க முருகுங்கிற ஒரு சொல்லாடல் பயன்படுத்தப்பட்டிருக்கு. தொடர்ந்து அகநானூற்றுல இருக்கு. ஒவ்வொரு எல்லா இலக்கியங்கள்லையும் இந்த முருகன் அப்படிங்கிற பொருளுக்கு மனமுடையதுங்கிறத நான் எடுத்துக்கிட்டேன். சீற்றமுடையதுக்கு சில உதாரணங்கள் கொடுத்தேன். அடுத்ததான் இந்த கட்டுரையில மைய பொருளாக நான் எடுத்துக்கிட்டது குறிபார்த்தல் நிகழ்வு. ஒரு தலைவனை பிரிந்து இருக்கக்கூடிய தலைவிக்கு நமக்கு தெரியும், இலக்கியங்கள்ல எல்லா இலக்கியங்கள்லையும் சுட்டப்படக்கூடியது பசலை நோய். அவனை நினைத்து நினைத்து அவள் ஏங்கி அவளுடைய உடலெல்லாம் மெலிந்து போய்விடும், அவளுடைய வளையல்கள் எல்லாம் கழண்டு போய்விடும். இது உங்க எல்லாருக்குமே தெரியும். தலைவியினுடைய இந்த நிலையை பார்த்த தலைவி முதல்ல தாய் முதல்ல வந்து தாயை விட செவிலித்தாய் தான் முதல்ல கவனிப்பாங்க. ஏன்னா அந்த பெண்ணோடு கூடுதலாக எப்பொழுதும் ஒரு கவசமாக இருக்கக்கூடியவள் செவிலித்தாயும் தோழியும் என்பது நாம் அறிந்தது. அந்த செவிலித்தாய் போய் தலைவியோட அம்மா கிட்ட சொல்றா, இந்த மாதிரி பொண்ணு வாடி போயிருக்காளே, என்ன செய்யறது? உடனே அவங்க அஹ் செவிலித்தாயும் அன்னையும் சேர்ந்து என்ன செய்யறாங்க, அவளுடைய காதலினால் தான் அவள் அப்படி இருக்கிறான்னு தெரிஞ்சுக்காம உடனடியா கட்டுவிச்சிய வர சொல்லு, என்னன்னு குறி பாத்துருவோம் அப்படின்னு. இப்பவும் சில பேரு ஒரு வீட்டுல ஏதாவது தொடர்ந்து துன்பங்கள் ஏதாவது இருந்தா உடனே குறி கேட்போம் அப்படின்லாம் சொல்றது உண்டு. ஆக இந்த கட்டுவீச்சிய வர வச்சு அவ என்ன பண்றா, வந்து அந்த கட்டுவீச்சு வந்தாச்சு, நெல்லெல்லாம் தூவி, இது எதனால தெரியுமா ஆச்சு, எல்லாம் தெய்வ குத்தம் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அது மாதிரி முருகனாலதான் இதெல்லாம் ஏற்படுது, அவனோட கோபத்தை நீங்க உடனே போக்கி ஆகணும்னு. இந்த பொண்ணு நினைச்சுக்குது, நான் காதல்ல இருக்கிறேன், அது புரியாம கட்டுவீச்சிய கூட்டு வந்து நேரத்தை வீணாக்கிட்டு இருக்காங்களே. இந்த கட்டுவீச்சு சொன்ன உடனே என்ன செய்யறாங்க, வேலன் அழைக்கப்படக்கூடிய ஒருவன், அவன் யாரு, குறிஞ்சி நில கடவுளான முருகனுக்குரிய சடங்குகளை செய்யக்கூடியவனைத்தான் வேலன் என்று அழைப்பார்களாம். அவனை வர வச்சு வெறியாட்டத்துக்கு உடனடியாக ஏற்பாடு செய்து தலைவியினுடைய இந்த துன்பத்தை நீக்க முயற்சி செய்கிறார்கள். அதுதான் இந்த குறிப்பார்த்தல். இந்த குறிப்பார்த்தல் பல இலக்கியங்கள்ல சுட்டப்பட்டிருக்கு. அதுல இருந்து ஒண்ணு ரெண்டு மட்டும் சொல்லிட்டு கடந்து போறேன். களவு அலர் ஆயினும் காமம் மெய்ப்படுப்பினும் அளவு மிக தோன்றினும் தலை பெய்து காணினும்னு தொடர்ந்து போயிட்டு இருக்கும். இது வந்து தொல்காப்பியத்தில் சுட்டப்பட்டு இருக்கிறது. அதாவது கட்டுவீச்சு எப்படி இருப்பாங்க, வேலன் எப்படி வராங்க, எப்படி அந்த குறிபார்த்து சொல்றாங்கிறத ரொம்ப அழகாக குறிப்பிட்டிருக்காங்க. நற்றிணை பாடல்ல பெய்மணல் முற்றம் கடி கொண்டு மெய்மலி களங்கின் வேலர் தந்தேன்னு ரொம்ப தெளிவா சொல்லியிருப்பாங்க. என்னன்னா, அவளுடைய உண்மையான நிலை காதலினால் ஏற்பட்டது என்பதை கொஞ்சம் கூட உணராமல் முற்றத்துல வர வச்சு மணலை பரப்பி வீடெல்லாம் வந்து அலங்காரப்படுத்தி கழங்கினை உருட்டி குறி சொல்கிறாள். அப்ப வேலனை அழைத்து வந்து அங்கே வெறியாட்டத்திற்கு ஏற்பாடு செய்கிறார்கள்னு இங்க பேசிக்கிற மாதிரி ஒரு காட்சி.
நற்றிணையிலும் நிறைய பாடல்ல, ஆஹ் ஐங்குறு நூறு, இப்படி நிறைய இடங்கள்ல இந்த குறி பார்த்தலுக்கு உ- உதாரணங்களும் விளக்கங்களும் நிறைய இருக்கு. நேரத்தின் அருமை கருதி அந்த மைய கருத்தை சொல்லிவிட்டு நிறைவு பகுதியாக நான் எடுத்துக்கொண்டது அந்த வேலன் வெறியாட்டு. ரொம்ப ஆச்சரியமா இருந்தது எனக்கு. வீட்டுக்கு முன்னாடி அந்த புது மணலை எல்லாம் பரப்பி ரொம்ப அட்டகாசமா அவங்க வந்து அலங்காரப்படுத்தி அந்த மலர்கள்னாலேயே முழுக்க முழுக்க அலங்கரிச்சு அங்கே வெறியாட்டம் நடத்தப்படுகிறது. வேல், முருகனுடைய வேலை, நான் நாம் கும்பிடக்கூடிய அந்த வேலை அந்த தரையில் நட்டி வைத்து அதில் முருகனுக்கு பிரியமான கடம்ப மலர் மாலையை எல்லாம் அணிவித்து தரையில் அரிசி பொரியை தூவி அங்கே முருகனுக்கு செந்தினையை குருதி, அதாவது திணையை குருதியுடன் படைக்கிறார்கள். அந்த வேலன் வந்து படைக்கிறான். ஆட்டுக்குட்டிய பலியாக அங்க கொடுக்கறாங்க. கழங்கினை தரையில அப்படியே தூவி அது விழுந்த, இப்ப சோவி பார்த்து சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி விழுந்த விதத்தை பார்த்து குறி சொல்றான். அவன் வந்து அந்த வேப்ப மாலையெல்லாம் அணிஞ்சுக்கிட்டு முரசும் பிற இசைக்கருவிகளும் ஒலிக்க வெறியாட்டம் ஆடிக்கிட்டு உன் பொண்ணு முருகன் கிட்ட வந்து சினத்தினாலதான் இப்படி இருக்கா அப்படி இப்படின்னு வெறியாட்டத்துல சொல்றாங்க. தலைவியின் கையில தாயத்தெல்லாம் கட்டி விடுறாங்க. இந்த பிள்ளைங்க ரெண்டும் தலைவியும் தோழியும் சிரிச்சுக்குது உள்ளுக்குள்ள. ஐயோ, நான் காதல்ல இருக்கிறேங்கிற விஷயம் தெரியாம உண்மையான காரணம் புரியாம இந்த மாதிரி எல்லாம் கூத்தடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சிரிச்சுக்கிறாங்களாம். அத குறுந்தொகையில ரொம்ப அழகாக வேலன் புனைந்த வெறியையர் களந்தோறும் சென்னல் வான் பொறி சிதறி அண்ணன்னு அந்த வேலன் நடத்தக்கூடிய அந்த வெறியாட்டத்தை பத்தி அழகாக சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக குறுந்தொகையிலே இன்னொரு பாடல்லையும் மென்தோள் நெகிழ்த்த செல்லல் வேலன் வென்றி நெடுவேல் என்னும் அன்னையும் அங்க நடக்கக்கூடிய அந்த வெறியாட்ட நிகழ்வை பத்தி இவளோட தோளெல்லாம் மெலிஞ்சு போச்சு, இதுக்கு காரணம் என்னன்னு என்னுடைய அன்னை தெரியாம குறி சொல்றவனை கேட்டுக்கிட்டு இருக்கா, என்னத்த சொல்றது, சரி அன்னை வந்து என்னுடைய தாய் அவனை நம்பி அவன் குறியில முருகனுக்கு வெறியாட்டு விழா நடத்துறான்னா இதை பார்த்து என்னோட காதலன் உடனே வந்துடட்டும் அப்படின்னு, இப்படியாவது வந்துடட்டும் அப்படின்னு நினைக்கிறா அந்த தோழி. இப்படி பல திருமுருகாற்று படையிலும் சிறுதினை மலரோடு விரையி மறி அறுத்து வேலன் தையிய வெறி அயர் களனும்னு ரொம்ப அழகாக இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. நிறைவாக என்னுடைய கட்டுரையினுடைய நான் என்ன முடிவுக்கு நான் வந்தேன்னா, முருகனுடைய பெயருக்கான பொருள், முருகனுடைய தன்மை, அவனுடைய இயல்பு என்ன, காதல் நோயுற்ற ஒரு தலைவிக்கு அவளுடைய நோயோட உண்மையான காரணம் தெரியாம அந்த செவிலியும் செவிலித்தாயும் அவளுடைய தாயும் சேர்ந்து வேலனை அழைத்து அங்கே குறிபார்த்து வெறியாட்டு நிகழ்த்தியதை பற்றியும் நல்ல இலக்கிய குறிப்புகள் எல்லாம் நம்ம இங்க பார்த்தோம். இந்த குறிஞ்சி நில கடவுளான நம் முருகனை, தமிழ் கடவுளை, அழகனை தமிழர்கள் நாம் கொண்டாடுவதன் காரணமும் இந்த பல நூல்களின் வழியாக இன்னும் பல இருக்கிறது. இந்த கட்டுரைகள் வாயிலாக அறிந்து கொள்ள நானும் காத்திருக்கிறேன் சொல்லி இந்த நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.